கடவுள் என்ற விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். எதை பற்றி எழுதுகிறாய்? குடும்பத்தை பற்றி எழுதுகிறேன். குடும்பத்தை பற்றி எழுதுவதற்கு என்ன இருக்கிறது பாலகுமாரா? எனக்கு வேறு என்ன தெரியும்? நீ கடவுளை பற்றி எழுத வேண்டும். எனக்கு கடவுளை பற்றி தெரியாதே. நீங்கள் சொல்வதென்றால், நீங்கள் காண்பிக்கிறதென்றால் நான் கடவுளை பற்றி எழுதுகிறேன். எனக்கு கடவுள் பற்றிய நம்பிக்கை இல்லை, அது சந்தேகமாக இருக்கிறது. பாடல்கள் பல ஆயிரம் தெரிந்திருப்பினும் உண்மையிலே கடவுள் உண்டா என்பது கேள்வியாக இருக்கிறது என்று சொன்னவுடன் என் குருநாதர் என் தலையை தடவி, முதுகை தடவி, இடுப்பை தடவி, கையில் இழுத்தி அணைத்துக் கொண்டு இதோ பார் என்று சொல்ல கடவுளுடைய உருவம் என் முன்னே தோன்றியது. அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி என்ற வார்த்தை சத்தியம். அது மழுமான் ஏந்தியதல்ல, அது நாமம் தரித்ததல்ல, எந்த விதமான உருவம் உள்ளதல்ல, அது எங்கும் நிறைந்த பேரொளி. எனக்குள், அங்கே, அவருக்குள், அவருக்குள், அதுக்குள், நாய்க்குள், பூனைக்குள், எல்லாவற்றுக்குள்ளும் இருக்கின்ற ஒரு சக்தி. திரும்பி என்னுடைய குருநாதரை பார்க்கும்போது ஒரு திகழ் சக்கரமாக அந்த மிகப்பெரிய ஒரு சக்தி மணல் துகளாக நகர்ந்து கொண்டே இருக்கிறது. நண்பர்களே, உங்கள் உடம்பிற்கு எல்லார் உடம்பிற்குள்ளும் மூலாதாரம் என்ற ஒரு சக்தி இருக்கிறது. அப்படி தட்டி அப்படி எழுப்ப முடியும் ஞானிகளால். அடியிலிருந்து ஒரு சக்தி பீரிட்டு கிளம்பி நெஞ்சுக்கு வந்து தாக்கியது. இங்கே கீழே இருக்கிற அந்த எருவாய்க்கும் கருவாய்க்கும் நடுவிருக்கின்ற இடத்திலிருந்து மேலே வந்து நெஞ்சை தாக்குகின்ற போது அந்த நேரம் என்ன, கையை கொண்டு வரத்துக்கு ஒரு செகண்ட் கூட ஆகாது. ஆனால் பல மணி நேரம் நான் டிராவல் மிகப்பெரிய வேகத்தில் பயணப்பட்டு கொண்டிருப்பது போல ஒரு எண்ணம் தோன்றியது. எனக்குள் பார்க்க முடிந்தது. ஆக நண்பர்களே, கடவுள் உண்டு என்ற நம்பிக்கையோடு இருங்கள், சத்தியத்தோடு இருங்கள். அந்த உள்ளுக்குள் இருக்கின்ற நடுநிலைமைதான் சத்தியம். விருப்பு வெறுப்பற்ற நிலைதான் சத்தியம். இந்த விருப்பு வெறுப்பற்ற நிலை எப்படி வரும்? தியானம். தியானத்தினுடைய ஆரம்பம் மந்திர ஜபம், மந்திர ஜபத்தினுடைய ஆரம்பம் பிராணாயாமம், பிராணாயாமத்தினுடைய ஆரம்பம் நாடி சுத்தி. பிறகு எங்கேனும் ஒரு குரு வந்து உங்களை தொட்டு ஆசீர்வதித்து உங்களை இன்னும் பலப்படுத்துவார். உங்கள் வீட்டு ஜன்னலை திறந்து, கதவை திறந்து, அங்குள்ள சாமான்களை துடைத்து அமைதியாக இருங்கள். தென்றல் வந்தாலும் வரும். உங்களுக்குள் இருக்கின்ற அமைதியை வளர்த்து உங்களுடைய தூசிகளை வெளியே தள்ளி நீங்கள் திறந்த ஒரு மனிதராக அமைதியாக இருங்கள். கடவுள் உங்களுக்குள் வந்தாலும் வருவார்.
ஏன்? இதற்கு என்ன சாட்சி? இதோ உங்கள் முன்னே நிற்கின்ற பாலகுமாரன் சாட்சி. அங்கு கெனாதபடி எங்கும் பிரகாசமான இறையை நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். தினசரி சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். உள்ளுக்குள் கண்மூடி பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்குள் இறை இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னிலிருந்து பீரிடுகிறதை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனந்த பரவசங்களை தினந்தோறும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த பரவசத்திலிருந்து, அந்த சத்தியத்திலிருந்து என் எழுத்துக்கள் வந்து உங்கள் மீது ஓடுகின்றன. அதனால் தான் நீங்கள் என்னிடம் வருகிறீர்கள். நீங்கள் என்னிடம் இழுப்பது வேறு எந்த தந்திரமும் அல்ல. என்னுடைய சத்தியம், என் எழுத்தில் இருக்கின்ற சத்தியம் உங்களை வழிநடத்த, சொல்லிக் கொடுக்க எனக்கு இறைவன் கொடுத்த வரம் அது. இந்த ஒரு விஷயத்தை நான் சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும் என்ற நிலையில் தான் நான் இருக்கிறேன். எனக்கு கார் ஓட்ட தெரியாது, எனக்கு கம்ப்யூட்டர் தெரியாது, எனக்கு எலக்ட்ரிக்கல் ரிப்பேர் தெரியாது, எனக்கு அயர்ன் பண்ண தெரியாது, எனக்கு காஃபி போட தெரியாது. ஆனாலும் இவை அத்தனையும் ஒரு விஷயத்தால எனக்கு நல்லா எழுத தெரியும் சார். இவை அத்தனையும் எனக்கு கொண்டு வந்து கொடுக்கின்றன. ஆசை ஆசையா என் பொண்டாட்டி காஃபி போட்டு தரா. எங்கு போனாலும் போவதற்கு காரும் அதற்கு உண்டான வசதிகளும் வந்திருக்கின்றன. நண்பர்களே, உங்கள் சத்தியம் உங்களை காப்பாற்றும். இந்த சத்தியத்திற்கு நான் சொன்னது போல ஒரு சின்ன சிஸ்டம் இருக்கு. இந்த 25 வயதில் முகம் வேதனைப்பட்டு நாங்கள் எங்கேயோ ஒரு சின்ன இடத்துல, இடம் தெரியாத இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்று எவரேனும் நினைத்தால் இல்லை. நிச்சயம் நம்பிக்கையோடு இருங்கள், மாறும். உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு எப்ப ஆரம்பி, now, here and now boys, here and now. இந்த க்ஷணம் உள்ளுக்குள் வைராகியமாக தெளிவாக தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். நாளை காலையில் நாடி சுத்தி பண்ணியே ஆகணும். 8 இழுத்து 16, 8 இழுத்து 16, 10 தடவை. பிறகு பிராணாயாம் 8 இழுத்து 20, 16, 20, உள்ளுக்குள்ளேயே நிற்க வைப்பது, பிறகு எழுவது, விடுவது என்று இருங்கள். மிக அற்புதமாக ஒரு மாற்றம் உடம்பு உணரும். உடம்பு உணர்ந்த பிறகு மனம் உணரும். மனம் உணர்ந்த பிறகு அமைதியாய் நீங்கள் யார் என்பதை நீங்களே எவர் உதவியும் இன்றி கண்டுபிடிப்பீர்கள்.